எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஸ்டார் டெல்டா ஸ்டார்டர் வந்து எப்படி மேக் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன காம்பனன்ட்ஸ்லாம் தேவை, அதுக்கு சர்க்யூட் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் பாருங்கள், இது ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஒரு டைமர் தேவை. அந்த டைமர் பாருங்கள், அதாவது ஃபஸ்ட்டு வந்து மோட்ரு வந்து ஸ்டார் கனெக்ஷனில் ஓடும், அதுக்கப்புறம் டெல்டா கனெக்ஷனுக்கு மாற்றணும், அதோட டைமரு. இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மோட்ரு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாரில் ஓடும், ஒரு 30 செகண்டுக்கு அப்புறம் நம்ம செட் பண்ணுற டைமிங்க்கு அப்புறம் டெல்டாவுக்கு மாறிடும். அதோட ஃபங்க்ஷன் தான் அந்த டைமரோடது. இதில் பார்த்தீங்கனாலே தெரியும். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம வந்து ஒரு ஆன் டிலே டைமர் யூஸ் பண்ணியிருப்போம். நம்ம இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோலையும் அந்த சர்க்யூட் தான் காட்டியிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம வந்து ஸ்டார் டெல்டா டைமரே நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அப்படின்றப்ப நமக்கு வந்து ஒரு இன்டர்லாக்கும் கிடைக்கிது, எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் கிடைக்கிது. ஏன்னா ஒரு கான்டாக்டர் மட்டும்தான் ஆன் ஆகும், ஸ்டாரில் இருக்கும், இல்லை அப்படின்னு சொன்னால் டெல்டாவுக்கு மாறும். அடுத்து இது என்னென்னு பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து சிங்கிள் ஃபேஸ் ப்ரிவென்ட்ரு அப்படின்றது. இது வந்து நம்ம மோட்ரு வந்து ஓவர்லோட்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. அடுத்து வந்து நம்ம 3 கான்டாக்டர் வந்து எடுத்துருக்குறோம். இப்போ இந்த 3 கான்டாக்டரில் பாருங்கள், ஒன்று வந்து வைண்டிங்கை வந்து நம்ம ஸ்டார் கனெக்ஷனாக மாற்றுறதுக்கு, அடுத்து ஒன்று இது டெல்டா கனெக்ஷன் மாற்றுறதுக்கு, அடுத்து வந்து நமக்கு மெயின் கான்டாக்டர். அந்த மெயின் கான்டாக்டர் கூட நம்ம வந்து ஒரு OLR வந்து கனெக்ட் பண்ணுவோம். இதுதான் அதோட OLR இது. அடுத்து பாருங்கள், இதுதான் பேனல். இது இந்த பேனலில் வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ வோல்ட் மீட்ரு, நம்ம அம்மீட்ரு, டிஜிட்டல் மீட்ரு எல்லாமே கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். எல்லாமே கான்டாக்டர் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரெயில் மவுண்டட் தான். நம்ம ஈஸியாக வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்க்ரூ போட்டுருந்துச்சுன்னா கலட்டி எடுக்கிறதுக்கு பின்னாடி இருந்து கஷ்டமாக இருக்கும். நான் இது எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது, இதோட கண்ட்ரோல் சர்க்யூட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபுல் வீடியோவில் வந்து சொல்கிறேன். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக வந்து புரியும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து அந்த ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.